இங்கே கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் பர்பஸ் மட்டுமே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க.
ஹலோ ட்ரேடர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம சேனல் தமிழ் ஸ்டாக், நான் சுந்தர். ஸோ இன்றைக்கி பார்க்கும்போது எல்லாத்துக்குமே ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும். ஸோ இங்கேருந்து இவ்வளோ பெரிய ரேலி போகும்போது மார்க்கெட்டில் யார் ஃபஸ்ட்டு சொன்னாங்க, இது மாதிரி ஒரு ஆல் டைம் ஹையில் இருக்கும்போது, அதாவது ரீசெண்ட் டேஸில் ஒரு ஆல் டைம் ஹையில் இருக்கும்போது அவ்வளோதாங்க மார்க்கெட் வந்து கீழே விழ போகுது, இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே அவங்களுடைய கேபிட்டலை சேவ் பண்ணிக்கங்கன்னு மொதல் யார் சொன்னது? இதை வந்து நீங்கள் ஆஃப்டர் பிஃபோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும், ஓகேங்களா? ஸோ இந்த ஜோன் டேப் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக ஏழு நாள் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரிவர்சல் நோட் பண்ணுவீங்க எல்லாருமே. இப்போது இவ்வளோ பெரிய ரிவர்சல் வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி எல்லாரும் யாரெல்லாம் உங்களோட மெண்டாராக எடுத்துருக்கீங்களோ யூடியூப்பை பார்த்துட்டு, என்ன இல்லைங்க நிறையா பேர் எடுத்துருப்பீங்களா, ஒவ்வொருத்தங்கள ஆள் ஆளுக்கு ஒரு கதை சொல்லுவாங்க. ஒருத்தவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் வந்து நியூ விதமான ஒரு வைரஸ் வந்துருச்சு, ஹெச் த்ரீ என் ஃபைவ், இதனால தான் மார்க்கெட் ஃபாலோ ஆச்சும்பாங்க. இன்னொரு ஒரு பக்கம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை இல்லை ட்ரம்ப் வந்து மெடிக்கல் சம்மந்தப்பட்டதுக்கு எல்லாத்துக்குமே நூறு சதவீதம் டாக்ஸ் வந்து போட போகிறாராம் அதனால் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதாவது இந்த நியூஸில் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நம்ம குழந்தையா இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரு ஓரங்களில் தெருக்குள்ள உள்ள யானை வரும். பக்கத்து தெருக்குள்ள யானை வரும்போதே பார்த்தீங்கன்னா மணியோசங்க வந்துடும் இல்லையா? அதே போல் தான். ஸோ ஒரு ட்ரெண்டு டைரக்ஷன் ஸ்ட்ரக்சர் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலாக ஃபஸ்ட்டே நம்மளுக்கு வந்து மார்க்கெட் என்ன டைரக்ஷன் இருக்குன்னு சொல்லிடும். அதுக்கப்புறம் தான் நியூஸ் வரும். லாஜிக் புரியுதுங்களா? அப்போது யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே, இதை தான் ஃபஸ்ட்டு பழமொழி தான் நம்பணும். மார்க்கெட் ரியாக்ட் ஆனதுக்கப்புறம் பார்க்கக்கூடியதான் நியூஸு. பட் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன பண்ணிடும், டெக்னிக்கலாக வந்து இதாம்மா நடந்துக்கிட்டு இருக்குங்கிறத ஷுவராக சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்படி தான் இன்றைக்கும் மார்க்கெட் அப்படிங்கிறது நடந்திருக்கு. சரி, இவ்வளோ நாள் ஓகே ப்ரோ, இங்கே செல் ஜோன் கொடுத்தீங்க, இங்கே பை ஜோன் கொடுத்தீங்க, என்ன இடையில திடீர்னு போட்டு ஒரு நூறு பாயிண்ட்டை போய் மார்க் பண்ணி வச்சிட்டீங்க, இது என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட்டாக இருந்திருக்கும். லாஜிக்கல் தான். ஏன்னா ஒரு டெக்னிக்கலாக பார்க்கும்போது இங்கேருந்து ஒரு ட்ரெண்டு புல்லிஸாக மாறினிருந்தான், அதுக்கப்புறம் இந்த இடத்துல imbalance sudden fact O B tap பண்ணிட்டு ரேலி ஆனால, இப்போது இந்த ரேலிக்கு எங்கெல்லாம் ட்ராப் ஆயிருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு ஜோன் டேப் பண்ணதுக்கப்புறம் ஒரு சின்ன ரேலி கொடுத்துருக்கானா, இந்த ஒரு ரேலி கொடுத்ததுக்கப்புறம் சம் ரீட்ரேஸ்மெண்ட் வந்திருக்கா, திரும்ப ஒரு ரேலி நடந்திருக்கா, அதுக்கப்புறம் ரீட்ரேஸ்மெண்ட் வந்திருக்கா. அப்போ எப்போல்லாம் மார்க்கெட் வந்து ஒரு அப் ட்ரெண்ட் போயிட்டு சம் கரெக்ஷன் அப்படிங்கிறது வருதோ அதெல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெண்டை வந்து ஸ்ட்ரென்த்தாக மாற்றும், ஓகேவா? அப்போது இது O B tapped rally some correction, திரும்ப இங்கேருந்து ஒரு ரேலி சம் கரெக்ஷன். இந்த ஒரு கரெக்ஷன் நடந்ததுக்கப்புறம் கண்டினியூஸாக பாருங்கள் மார்க்கெட் ரேலி கொடுத்துருக்கு. அப்போ இவ்வளோ பெரிய ரேலி கொடுத்துருக்கு என்னங்க அர்த்தம்? இங்கே தாங்க பையிங்கே நடந்திருக்கு. லாஜிக் மார்க்கெட்டை வந்து நீங்கள் புரிதலோட பார்க்கணும். சும்மா யாரோ எவனோ குரூப்பில் ரெண்டு இது இப்படி சார்ட் போட்டான், சில பேர்லாம் போட்டு வச்சுருந்துருப்பாங்க, இப்படி ஒரு இதை போட்டு மார்க்கெட் இங்கேருந்து ரிவர்ஸ் ஆகிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படிலாம் ஆகாது, ஜோன்ஸ் இருக்கணும் நம்மளுக்கு, ஓகேங்களா? ஸோ அதனால தான் இந்த பிளேஸுங்கிறது பையிங் ஜோனாக போட்டு வச்சுருந்தோம். நீங்கள் நல்லா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எவ்ரி ஒன் ஹவர் கேண்டில்ங்கிறது பேர் கேண்டில் இருந்துச்சு. கடைசி ஒரு ஒன் ஹவர் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டே லோட்டு போடுறேன், ஆல்மோஸ்ட் ஐம்பது பாயிண்ட் ரேலி கொடுத்துருக்கான் இல்லைங்களா? உடனே மேலே போகுங்களாம் கட்டாயம் கிடையாது. இதெல்லாம் இருக்கலாம், உங்களை ஒரு மேனிப்புலேஷனாக கூட இருக்கலாம். திரும்ப இங்கேருந்து உடச்சிட்டு இப்படி கீழே வரலாம். எங்கே வரைக்கும் வரலாம்? ஆல்ரெடி போட்டு வச்சிருக்கு. ஏன்னா நம்ம கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா ஜோனு கீ லெவல்ஸ். இந்த இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தஞ்சுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கீ லெவல்ஸ் எங்கே அப்படின்னா இருபத்தி நாலாயிரம் தாங்க. இதனால தான் நம்ம என்ன சொன்னோம்னா இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் சேஃப்டியாக இருந்துக்கோங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறதுக்கான காரணம். ஓகேங்களா? அப்போ லாஜிக்கலாக இனிமேல் யாரும் நியூஸை நம்பி ட்ரேட் பண்ண மாட்டீங்க, கரெக்டுங்களா? ஸோ டெக்னிக்கலி என்ன சொல்லுதோ அதான் நடக்கும் மார்க்கெட்டில். ஓகே, கிளியருங்களா? சரி, இப்போ வந்து ப்ரீசார்ட் அனாலிசிஸ் பார்த்துட்டு வாங்க. போஸ்ட் மார்க்கெட்டில் இன்டெப்த்தாக இன்றைக்கி என்ன மாதிரி மார்க்கெட் மூவ்மெண்ட் கொடுத்துச்சு, ஏன் எப்படி எல்லாமே டீட்டெயிலாக பார்த்துடலாம். Good morning all silver and gold members. So இன்றைக்கான ப்ராபபிலிட்டி பார்த்துடலாம். ஸோ என்னோட ப்ராபபிலிட்டி ஆஃப் மார்க்கெட்டில் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா இல்லையா பார்க்குறதுக்கு முன்னாடி சைக்காலஜிக்கலாக சில விஷயத்தை பேசிடலாம். ஸோ இந்த ஃப்ரைடே மார்க்கெட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா ஃப்ரைடே மார்க்கெட் அப்படிங்கிறது மேபி நெக்ஸ்ட் வீக்கு மண்டே டியூஸ்டேக்கு தேவையான சம் பொசிஷன் எடுக்கக்கூடிய ஒரு நாட்களாகவும் இருக்கலாம் யாருக்கு, இன்ஸ்டியூஷனுக்கு. அதனால் மேனிப்புலேஷன் அப்படிங்கிறது அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃப்ரைடே மார்க்கெட்டில் வந்து நீங்கள் ஏதாவது தப்பி தவறி ஒரு லாஸ் அப்படிங்கிறது பண்ணிட்டீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு ரெண்டு நாள் உங்களை தூங்க விடாது. அதனால் இந்த ஃப்ரைடே மார்க்கெட் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம வந்து கையாளணும். ப்ராப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது இருந்தால் ட்ரேடை பற்றி யோசனை விட்டுறணும். ஓகேங்களா? சரி, இப்போ மார்க்கெட்டோட ஸ்ட்ரக்சர் படி பார்க்கும்போது நம்மளுக்கு அழகாக நம்மளுடைய டார்கெட் அடிச்சிட்டோம் இல்லையா? ஸோ நம்ம நிஃப்டியோட ஃபிஃப்டி பர்சன்ட் டார்கெட் அடித்தாச்சு. ஸோ எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேலிக்கான டார்கெட் அடித்ததுக்கப்புறம் ஒரு பார்சியல் ரேலி அப்படிங்கிறது திரும்ப ஸ்டார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும், நான் எப்போவுமே சொல்கிறேன். அப்போது அது இன்றைக்கி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சான்சஸ் are தேர் அப்படிங்கிறத நான் சிம்பிளாக சொல்லுவேன். அதை பற்றி வேறு ஒன்றும் பெருசாக சொல்கிறதுக்கே கிடையாது. ஓகேவா? ஸோ அப்படி ஒரு ரேலி எனக்கு மார்க்கெட் இன்றைக்கி ஸ்டார்ட் ஆச்சுன்னா அது எங்கே வரைக்கும் போகும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஸோ இப்போ இன்கேஸ் மார்க்கெட் அப்படிங்கிறது இந்த இடத்துல இருந்து ரேலி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா நேற்றோட close twenty four thousand eight நைன்ட்டிக்கும் நேற்று லாஸ்ட் ஃபிஃப்டின் மார்க்கெட் ட்ரேடாக இருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு தொள்ளாயிரம் இந்த ரெண்டு ரேஞ்சஸ்லேருந்து மார்க்கெட் மேலே போக இதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா twenty five thousand or twenty four thousand nine eighty அப்படிங்கிற இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும் மார்க்கெட்டில். ஸோ இப்படி நடந்துச்சுன்னா இது வந்து காலோட ப்ராஃபிட் புக்கிங்காக நம்மளுக்கு இருக்கும். இப்படி அதுக்கு மேலெலாம் போச்சுன்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இதுக்கு மேலாம் போகாத, அதுக்கு மேலே போச்சுன்னா கால் பேனிக்காக மாறணும். ஓகேங்களா? ஸோ தான் இதோட சிம்பிள் கண்டிஷன். இன்கேஸ் அப்படி போகலை, இருபத்தி நாலு தொள்ளாயிரத்து கீழே மார்க்கெட் இருக்குது அப்படின்னா எகெயின் ஒன் டைம் நமக்கு என்ன ஆகணும், புட்டு வந்து பேனிக் ப்ராபபிலிட்டிஸாக மாறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். இவ்வளோ தான் எனக்கு சிம்பிள், வேறு ஒன்றும் பெருசாக கிடையாது. நேற்று வந்து க்ளீனாக சொல்லியிருந்தோம், மூணு லெவல்ஸ் போட்டு அதுக்கு மேலே இருந்தால் தான் காலோட ப்ராஃபிட் புக்கிங், அது கீழே இருக்க வரைக்கும் புட்டோட பேனி தான் நடக்கணுங்கிறத சொல்லியாச்சு, அது நடந்தாச்சு. அப்போ இன்றைக்கி அதே போல் இந்த லெவல்ஸ்க்கு மேலே இருந்துச்சுன்னா காலோட ப்ராஃபிட் புக்கிங், கீழே இருந்துச்சுன்னா புட்டோட panic opportunity. So gift Nifty பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் நைன் டுவெண்ட்டியில் ட்ரேட் ஆகிட்டு கரண்ட் ப்ரைஸ். ஓகேவா? ஸோ அப்போ இந்த டுவெண்ட்டி Four thousand nine hundred trade ஆகிட்டு இருக்கனால மேபி மார்க்கெட்டோட ஓப்பன் அப்படிங்கிறது ஒரு ஃப்ளாட் மார்க்கெட் ஓப்பன் ஆகும், இல்லைனா ஸ்லைட்லி நெகட்டிவ் ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஓகேங்களா? சரி, என்னன்னாலும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த ஒரே ஒரு இதை வச்சு தான் பார்க்க போகிறோம். ஸோ நேற்றும் சரி இன்றைக்கும் சரி நிறையா பேருக்கு கன்ஃபியூஷன் இருக்கும். இந்த ஸ்னைப்பரோடைய ஸ்ட்ரைக் ப்ரைஸ் செலக்ட் பண்ணது நேற்று நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. நீங்கள் செலக்ட் பண்ண ஸ்ட்ரைக் ப்ரைஸ் அப்படிங்கிறது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஹண்ட்ரடாக இருக்குது, ஆனால் மார்க்கெட் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தானே இருக்கும், ஏன் நீங்கள் அப்படி செலக்ட் பண்ணி கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா நம்மளுடைய ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸுக்கு பிலோவில் தான் கண்டிப்பாக ஸ்னைப்பர் பாயிண்ட் இருக்கணும் இல்லைங்களா? நேற்று நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டோடைய புட் ஆப்ஷன் க்ளோஸ் அறுபத்தி மூணு ரூபாயும் அதோட ஸ்னைப்பர் வந்து எழுபத்தி மூணாவும் இருந்துச்சு. அப்போ கண்டிப்பாக அதெல்லாம் எடுக்க மாட்டோம். அதனால தான் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஹண்ட்ரட் போய் நம்ம செலக்ட் பண்ணோம். இன்றைக்கி அதே போல் பார்த்தீங்கன்னா மினிமம் டென் பாயிண்ட் கூட உங்களுக்கு என்ன டிஃப்ரென்சியேஷன் இல்லை, ஒரு ஐம்பத்தி மூணு ஒரு ஏழு பாயிண்ட் தான் டிஃப்ரென்சியேஷன் இருக்குது. ஸோ இதே மாதிரி டிஃப்ரென்சியேஷன் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அடுத்த ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து போய் பார்த்துக்கலாம். நேற்று வந்து இருபத்தஞ்சாயிரம் எடுக்கலை, இருபத்தஞ்சி நூறு எடுத்திருந்தோம். இன்னைக்கு இருபத்தி நாலு தொள்ளாயிரம் எடுக்காமல் இருபத்தஞ்சாயிரம் எடுத்திருக்கோம். ஓகேங்களா? ஏன்னா க்ளோஸுக்கும் ஸ்னைப்பருக்கும் டிஸ்டன்ஸ் ஆகிருக்கு கண்டிப்பாக இருக்கணும். இதெல்லாம் நீங்கள் இதை இதே மார்க் பண்ணி வச்சுக்கோங்க லைவ் மார்க்கெட்டில். ஓகேவா? ஸோ இதான் கண்டிஷன். இப்படி தான் நீங்கள் மார்க்கெட் வந்து பார்க்கணும். சாரி, க்ளோஸ் பிலோ இருந்துச்சு அப்படின்னா ஆப்போனண்ட் கால் செல்லர் அப்படிங்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணலாம், நாற்பத்தாறுலேருந்து நூற்றி பதினேழுங்கிற ஒரு ரேஞ்சஸ்க்கு ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். இது நாற்பத்தாறு அப்படிங்கிறத விட சிக்ஸ்டி ப்ளஸ் அப்படிங்கிறது மேலே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அங்கேருந்து ஒரு எயிட்டி ஒன் ஹண்ட்ரட் அப்படிங்கிற ரெண்டு ஸ்கொயர் நம்பர் போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். எப்போனா புட் செல்லர் மார்க்கெட்டில் ஸ்ட்ராங்காக இருந்து கால் செல்லர்ஸ் வந்து ப்ராஃபிட் புக் பண்ணாங்கன்னா. இதுவே கால் செல்லர்ஸ் மார்க்கெட்டில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னா இங்கே உங்களுக்கு பேனிக் ப்ராபபிலிட்டிஸாக மாறிடும். ஸோ பேனிக் ப்ராபபிலிட்டிஸ் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா செவன்ட்டி டூவில் இருக்குது, சிக்ஸ்டி ஃபோர் எயிட்டி ஒன் இந்த ரெண்டுக்கு பிட்வீன் பிளேஸ்லாம் செவன்ட்டி ஃபோர் இருக்குது. அதனால் எயிட்டி ஒன் அப்படிங்கிற அபோவ் இருந்துச்சுன்னா ஃபர்தர் அப்சைடு போகும். இதே மாதிரி அப்சைடு போகும் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா டே சார்ட்டில் மாற்றிட்டு ப்ரீவியஸ் செல்லிங் கேண்டில் எங்கெல்லாம் இருக்கோ அதோட ஹையெல்லாம் மார்க் பண்ணுவோம் ஃபார் டார்கெட். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் நீங்கள் மார்க்கெட்டை பார்க்கணும். So Friday market implied volatility ரொம்ப கம்மியாக இருக்குது, டைம் லெவல்ஸும் கம்மியாக இருக்குது. ஈவன் நம்மளோட இந்தியா விக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ரொம்ப கம்மியாக இருக்குது இல்லைங்களா? செக் பண்ணி பார்த்தலாம் இந்தியா விக்ஸ் எவ்வளோ இருக்குன்னு. ஸோ இந்தியா விக்ஸ் அப்படிங்கிறது ஓகே ரைஸ் ஆக ஆரம்பிச்சுட்டாங்க. ஓகே, ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம டென்னில் சொல்லிக்கிட்டு இருந்தோம், டென்னுக்கு மேலே எப்போ வந்தாலுமே ரைஸ் ஆகும்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஸோ இப்போ வந்து திரும்ப ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ எப்போவுமே இந்தியா விக்ஸ் அப்படிங்கிறது ரைஸ் ஆகும்போது நிஃப்டி பிஇ ரேஷியோ அப்படிங்கிறது கண்டிப்பாக ரைஸ் ஆகும் டென்லேருந்து. அப்போது நிஃப்டியோட ஸ்பாட்டு கீழே போகாதான் நடந்துக்கிட்டு இருக்கு மூணு நாளாக. ஓகேங்களா? சரி, இந்தியா விக்ஸ் கொஞ்சம் ஓரளவு நல்லா இருக்கனால ஒரு நல்ல ஒரு மூமெண்ட் கிடைக்கிற வாய்ப்பு அதிகமாக இருக்கும். Thank you.
ஓகே, ஸோ எல்லாருமே இப்போ ப்ரீசார்ட் அனாலிசிஸ் அப்படிங்கிறது பார்த்து வந்திருப்பீங்க. அதில் என்னெல்லாங்க சொல்லியிருந்தோம்? எல்லாத்துக்குமே ஒரு கொஷின் இருந்திருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்னா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருந்திருக்கும். ஏடிஎம் எது செலக்ட் பண்ணுறதுன்னு அதுக்கான டெஃபினேஷன் கொடுத்துருந்தோம். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா அதுக்கான மீனிங் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸ்கிப் பண்ணிங்கன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேவா? சரி, அப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டோம், நேற்றோட மார்க்கெட்டோட க்ளோஸ் பாயிண்ட் அப்படிங்கிறது twenty four thousand nine hundred இருந்தால் நம்ம எங்கே தான் ஏடிஎம் எடுத்திருந்தோம், டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான் ஏடிஎம் எடுத்திருந்தோம். அப்போது இந்த A T M strike price close to sniper travel ஆகும்போது அங்கே என்ன பண்ணுவோம், ட்ரேடு அப்படிங்கிறத பற்றி நம்ம பண்ணுவோம். கரெக்டுங்களா? இன்கேஸ் ஸ்னைப்பர் பிலோ போயிட்டானா என்ன பண்ணுவோம், அதுக்கு இன்றைக்கி ஒரு வேல்யூ சொல்லியிருந்தோம், அது நடந்திருக்கா இல்லையாங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஓகேவா? ஓகே, ஸோ மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கேப் டவுனு. ஸோ இந்த மாதிரி கேப் டவுன் ஆனால் என்ன பண்ணுவோம், கேப் டவுன் தியரி அப்படிங்கிறத ஃபோக்கஸ் பண்ணுவோம். அப்போ ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டிலோட ஹைலோ மார்க் பண்ணிட்டீங்கன்னா இன்றைக்கி நடந்தது என்ன, Open range break out, pull back எடுத்தான், ரிஸ்க் ரிவார்டு ஒன்று அடித்தான், திரும்ப ரேலி கொடுத்தான், ஒன்று கீழே பாடி க்ளோஸ் ஆனால் ரிஸ்க் ரிவார்டு டூ அடித்தான், முடிஞ்சா? ஓப்பன் ரேஞ்ச் பிரேக் அவுட் முடிஞ்சா? ட்ரேடை முடிஞ்சா? இதுக்கப்புறம் ஒன்றுமே பே பார்க்கவே தேவையில்லையே. ஓப்பன் ரேஞ்ச் தியரி மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி எவ்வளோ முடிஞ்சு போச்சுல. அது கீழே ஒரு சார் வெயிட்டாக கொடுத்து வச்சுருக்கோம், இருபத்தி நாலு எட்நூறு, மேலே இருபத்தி நாலு எண்ணூற்றம்பது, கீழே இருபத்தி நாலு எழுநூற்றி முப்பத்தஞ்சு. தெரியுதுங்களா எந்த அளவுக்கு எல்லா லெவல்ஸ் மீட் ஆயிருக்குன்னு? ஓகே, அப்போது ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இருபத்தஞ்சாயிரத்தோட கால் போட்டு எடுத்து பார்க்குறோம். ஓப்பனிங்கில் பிரேக் டவுன் பண்ணிட்டான். அப்போ நம்ம என்ன சொன்னோம், எயிட்டி ஒன் அபோவ் இருந்தாலே ட்ரேடுன்னு சொல்லட்டுமா? எயிட்டி ஒன் அபோவ் போயிட்டான மார்க்கெட்டு காலையில் ஓப்பனிங் கேண்டில் பாருங்கள், eighty low point, open equal to low, முடிஞ்சு போச்சா? மார்க்கெட் என்ன ஆகுது காலையிலே சொல்லிட்டானா உங்களுக்கு? அப்போ ஃபுல்லாக நீங்கள் வந்து பேனிக்கில் தான் இருக்குது மார்க்கெட்டு. என்ன விஷயம் சொல்லியிருந்தோம், டே சார்ட் மாற்றுங்க, ப்ரீவியஸில் இருக்கக்கூடிய எவ்ரி செல்லர்ஸோடைய ஹை பாயிண்ட் மட்டும் மார்க் பண்ணுங்கன்னு சொன்னோம். இது ஒரு செல்லர்ஸ், இது ஒரு செல்லர்ஸ், எகைன் எகைன் செல்லர்ஸ், கரெக்டுங்களா? எல்லா செல்லர்ஸும் மாற்றியாச்சா? இப்போ சிம்பிளாக பாருங்கள், எங்கெல்லாம் உங்களுக்கு force of break out pull back கொடுத்துருக்கோ ABC rally, கரெக்டுங்களா? திரும்ப இது ஒரு பிரேக் அவுட்டுக்கு அப்புறம் கொஞ்சம் கூட ரிப்போர்ட்டாமல் மார்க்கெட் மூவ்மெண்ட் கொடுத்துச்சு. ஏன் இது இவ்வளோ ஃபோர்ஸாக மூவ்மெண்ட் கொடுத்துச்சு? ஏன்னா நிஃப்டியோட பை ஜோன் அப்படிங்கிறது இங்கே இருக்குது. இந்த பை ஜோன் நம்ம இப்போ முடிஞ்சு போடமா போடுறோம் இல்லையே. ஏன் இன்றைக்கி வந்து ஸ்பெசிஃபிக் அந்த பை ஜோன்லாம் போடுறோம்? ஏன்னா காலையில் என்ன ஆயிடுச்சு எனக்கு மார்க்கெட்டு பை ஜோனு இந்த இடத்துல தான் இருக்குங்கிறத தெளிவாக நம்ம கொடுத்தாச்சு ஒம்பது நாற்பத்தொன்னுக்கே. அப்போ என்ன அர்த்தங்க, ஒம்பது நாற்பத்தொன்னுக்கே எனக்கு தெரியுது மார்க்கெட் இன்றைக்கி இந்த பை ஜோனுக்கு போகாமல் விடாது அப்படிங்கிறது கொடுத்தாச்சா, அப்டேட் கொடுத்தாச்சா டெலகிராமில் சிம்பிளாக. எக்ஸாக்டாக என்ன பண்ணான், அந்த ரேஞ்சஸ்குள்ளே வந்துட்டானா, அவ்வளோதான் மேட்ரு. அப்போ ஒரு மார்க்கெட்டில் இன்றைக்கி என்ன நடக்கும், அது எப்படி நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த செல்லர்ஸோட வியூவில் தெரியும்.
அப்போ ஓப்பனிங் கேண்டில் இது வந்து ஓப்பன் ஈக்குவல் டு லோங்கிறது யாரெல்லாம் ஃபஸ்ட்டே பார்த்துட்டீங்களோ முடிஞ்சு போச்சா? மொத்த மார்க்கெட் இதில் தானே இருக்குது இன்றைக்கி. ஏன் ப்ரோ எந்த ஒரு செல்லர் பாயிண்ட்டுமே எனக்கு வந்து ரிவர்சல் ஆகலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கே ப்ரோ மார்க்கெட்டில் நம்ம ஹடில்ஸ் போட்டு வச்சுருக்கோம்? எங்கேயாவது போட்டு வச்சுருக்கோமா? எங்கேயுமே போடலையே. இரநூறு கீழே இருக்குது, மார்க்கெட் பிரேக் டவுனு. எழுநூறு கீழே இருக்குது, மார்க்கெட் பிரேக் டவுனு. இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம இண்டிகேட்டர் கொடுத்தோம்னா அதை போய் செக் பண்ணி பார்க்கணும். ஓகேங்களா? அப்போ இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு மார்க்கெட் அப்படிங்கிறது நான் சொல்லலை, நம்மளோட ப்ரீசார்ட் வியூவர்ஸ் வந்து இதே மாதிரி நிறைய பேர் இன்றைக்கி வந்து அதில் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதை பார்த்து படித்து இன்னையோட மார்க்கெட் கண்டிஷன் நம்ம எப்படி முன்னக்கூடியே கொடுத்துருக்கோம், ப்ரிடிக்ஷன் கிடையாது, ஜஸ்ட் ஃபாலோ the flow. ஓகேங்களா? ஓகே. ஸோ திரும்ப ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அக்டோபர் சிக்ஸ்த்து அப்படிங்கிறது செல்லர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லக்கூடிய ஹை லேர்னிங் கான்செப்டை நம்ம மென்டர்ஷிப் எடுக்க போகிறோம். அதோட ஃபீஸ் அப்படிங்கிறது டென் பாயிண்ட் ஃபைவ் கே. இதில் என்னெல்லாம் சொல்லிக் கொடுப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செல்லர்ஸ் லாஜிக்கில் எப்படி மார்க்கெட்டை பார்க்குறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த பேசிக் டு அட்வான்ஸாக சொல்லிக் கொடுப்போம். இதில் நிறையா இப்போ கால்குலேஷன் வருமா அப்படிலாம் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், க கணிதம் இல்லாமல் மார்க்கெட்டில் எதுவுமே கிடையாது. கால்குலேஷன் வரும், ஆனால் அந்த கால்குலேஷன் நம்பர்ஸ் வச்சு ட்ரேட் பண்ண மாட்டோம். அங்கே செல்லர்ஸோட ஆக்டிவிட்டிஸ் என்ன மாதிரிங்கிறத பார்த்தா ட்ரேட் பண்ணுவோம். ரொம்ப சிம்பிளாக பார்க்குற மாதிரி. எப்படி இன்றைக்கி சொல்கிறோம்ல, எண்பத்தொன்னுக்கு மேலே இருந்தால் மார்க்கெட்டு மேலே தான் போகும் அப்படிங்கிறது போகுதுங்களா? இங்கே புல் பேக் எடுத்துச்சுன்னா நூற்றி பன்னெண்டுலேருந்து நூற்றி ஐம்பத்தாறு, நூற்றி ஐம்பத்தாறு பிரேக் பண்ணிச்சுன்னா நூற்றி தொண்ணூற்றி நாலு, அதை பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா இரநூத்தி முப்பத்தி ரெண்டு. அடுத்தது டார்கெட் அடிச்சிருக்கல மார்க்கெட்டு. ஏன் இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் போகலை? ஏன்னா செல் ஜோன் வந்து அங்கே பை ஜோன் வந்துருச்சு, இங்கே செல் ஜோன்னா அங்கே பை ஜோன் வந்துருச்சு. ஓகேவா? ஸோ இது மாதிரி எல்லாமே லாஜிக்கலாக நீங்கள் வந்து என்ன பண்ணுற மாதிரி இருக்கும், லேர்ன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பட் டெக்னிக்கலாக இருக்கக்கூடிய இந்த ஸ்பாட்டில் மார்க் பண்ணக்கூடியது எஸ்எம்சி கான்செப்ட். அது கண்டிப்பாக இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அது வந்து வேறு, இது வேறு. ஓகேங்களா? ஓகே. இதில் இருக்க டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் வந்து என்ன டவுட்டுங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு கமெண்ட் செக்ஷன் உங்களோட டவுட்டை கிளியர் பண்ண பார்க்குறேன். அப்படி முடியலன்னா வாட்ஸ்அப்பில் வந்து கொஞ்சம் கூட தயங்காமல் நம்பர்ஸ் கொடுக்குறேன். அந்த நம்பரில் நீங்கள் வாய்ஸ் நோட்ஸ் கொடுத்து உங்களோட டவுட்டை கிளியர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you.